வாங்க இன்றைக்கி கொள்ளு சட்னி எப்படி அரைக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொள்ளு சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இன்றைக்கி கொள்ளு எடுத்திருக்கோம். இந்த கொள்ளில் வந்து சின்ன சின்ன கல்லுங்க மண்ணெல்லாம் இருக்குங்க. அதனால் வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து குக்கரில் சேர்த்திட்டு இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெடிக்குங்க கொள்ளு. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வாசமாக இருக்குங்க. இது வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த கொள்ளை வந்து ஒரு 2 தடவை கழுவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். கொள்ளு வேக வைக்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருக்க கொள்ளை சேர்த்திக்கலாம். கொள்ளை சேர்த்துனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திக்கிட்டு ஒரு கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளியை வந்து இப்படி கட் பண்ண மாதிரி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா வடசட்டியில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 7 வரமிளகா எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம மிளகும் சேர்த்திருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகாய் வறுபட்டதுக்கப்புறமா இது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. மிளகாய் எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கனால இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி வதக்கிக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியில் இந்த எண்ணெயில் போட்டு வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, வாசமாகவும் இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு 2-3 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. அது நம்ம வேக வைக்கிறதுல போட்டிருக்கோம். இந்த வதக்கத்தில் போடும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அப்புறம் தக்காளி வந்து ஒரு 4 பெரிய தக்காளிங்க, அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி தாங்க இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதில் வந்து கொத்தமல்லி விதை, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்துருக்கோம், அதை சேர்த்தி பொரிச்சிக்கலாங்க. நீங்கள் இந்த மிளகாய் வறுக்கும் போதே கூட மிளகாய் எடுத்ததுக்கப்புறமா இது வறுபட்டு எடுக்கலாம். ஆனால் வந்து நமக்கு தனியாக எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் தனியாக வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இதையும் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி கூட சேர்த்திக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவக்க வறுத்தா போதும். இதையும் வெங்காயம் தக்காளி கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகா சேர்த்து இது எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ கொள்ளும் வந்து சவுண்ட் அடங்கிடுச்சு. இதையும் வந்து தண்ணியை வடிச்சிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொள்ளு வெந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு இந்த கொள்ளை ஆற வச்சுக்கலாம். தண்ணியோடு இருக்கும்போது ஆற ரொம்ப டைம் ஆகுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி கொள்ளெல்லாம் நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டைமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வடிகட்டி வச்சுருக்கோங்க இல்லையா தண்ணி, அதை சேர்த்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இந்த சட்னியில் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சளி பிடிச்சிருக்க டைமில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கொள்ளு சட்னி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.